அனைவருக்கும் வணக்கம். நாம் ரோம முனிவர் அருளி செய்த சோதி விளக்கம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஜீவசக்தியாகிய வாயுவே மனோன்மணித்தாய், குண்டலித்தாய் இப்படியாக வர்ணிக்கப்படக்கூடிய சக்தி என்கிற ஆற்றலாக இருக்கிறது. அது வேறு ஏதுமல்ல, நம்முடைய மனம்தான். அடங்கிய மனமே சத்குரு என்று ஞானபிதா அருளி செய்தார்கள். அந்த வகையிலே மனதை தாயாக உருவகப்படுத்தி ரோமரிஷி பேசிக் கொண்டிருக்கிறார். ஞானபிதா அதை குரு என்று சொன்னார்கள். ரோமரிஷி அதை சக்தி தாய் என்று குறிப்பிடுகிறார். வார்த்தைகள் வேறு, பெயர் வேறு அல்லாது ஒன்றே ஒன்றுதான். அது ஜீவசக்தியாகிய வாயு அல்லது மனம் என்பதுதான். இன்றைய பதிவிலேயும் ரோமரிஷி சொல்லக்கூடிய அதி உன்னத ஞான கருத்துக்களை பார்க்கலாம். தன்னைப்பார் என்று சொன்ன சூட்சம் கண்டேன், தாயாதி அனாதி என்ற கருவம் கண்டேன், என்னை தான் தன்னை பார் என்றே சொன்னாய், ஏழை தனக்கு உனைப் போலே சொல்வார் இல்லை, உன்னை பார்த்து எல்லோரும் தன்னை பார்த்தார், உத்து பார்த்து உரையாமல் சொன்னாய் என்னை, பொன்னைப் போல் மின்னொழியே தங்கத்தாயே, போதத்தை எனது உளத்தில் புகட்டுவாயே. தாயே பராசக்தி, தன்னை பார், உன்னை பார், உன்னிலே நான் தென்படுவேன் என்று சொன்னாய். இது போன்ற கருத்துக்கள் இதுவரையிலும் சொன்னதில்லை யாருமே தாயே என்று குறிப்பிடுகிறார். தன்னை பார் என்று சொன்னாய், உனக்குள்ளே நான் இருக்கிறேன், நீ வெளியிலே தேடாதே, உன்னிலே இருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எண்ணமாகவும் புத்தியாகவும் சிந்தனையாகவும் ஜீவனாகவும் இருக்கக்கூடியது நானே என்பதை புரிந்து கொள் என்று எனக்கு புரியப்படுத்தினார். ஏழையாக இருக்கக்கூடிய எனக்கு உன்னை போல இதுவரையிலும் யாரும் சொன்னதில்லை என்று குறிப்பிடுகிறார். தன்னைப்பார் என்று சொன்னதிலே சூட்சுமம் இருந்ததை நான் அறிந்து கொண்டேன் என்று குறிப்பிடுகிறார். இதன் பொருள் யாதென்றால், எத்தனைதான் பலர் சொல்ல கேட்டு ஞான சாதனம் குறித்தான விளக்கங்களை கேட்டிருந்தாலும் கூட அவரவர் தத்தமது மனத்திலே அதை உணர்ந்தால் ஒழிய அது உண்மை என்பது புரிப்படாது. இதைத்தான் இங்கே ரோமரிஷி சொல்லிக் கொண்டிருக்கிறார். பலர் சொல்லிய ஞான உபதேசங்களை கேட்டேன், என்னுடைய குருமார்கள் சொல்லிக் கொடுத்தவற்றையெல்லாம் கேட்டேன், ஆனாலும் கூட நான் எனக்குள்ளேயே உணர்ந்து அதை உண்மை என்று புரிந்து கொண்ட போதுதான் குருமார்கள் சொல்லிய கருத்துக்கள் எத்தனை உண்மை என்பதை புரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். இதை நாம் சரியாக ஒரு விளக்கத்தை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், ஞான சாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடிய ஒரு யோக சாதகன் தனக்கு அனுபவம் ஏற்படவில்லை என்பதற்காக ஒரு கருத்தை தவறு என்று சொல்லிவிடக்கூடாது. நமக்கு அந்த அனுபவம் இன்னும் ஏற்படவில்லையே அல்லாது அது பொய்யல்ல, அது மகான்களின் அனுபவ வார்த்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை இப்பாடல் மூலமாக நாம் மறைமுகமாக ரோமரிஷி சொல்லி புரிந்து கொள்ளுகிறோம். உத்து பார்த்து இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். எங்கே உற்று பார்த்து?
சுழுமுனை மையத்திலே உற்று பார்த்தால் இந்த உண்மை நமக்கு விளங்கும். அது மட்டுமல்ல, பொன்னை போல ஒரு மின் ஒளி என்பது உள்ளே தோற்றும் என்று குறிப்பிடுகிறார். மின்னல் என்பது எவ்வளவு நேரத்திற்கு நீடித்திருக்கும்? சில வினாடிகளுக்குள்ளாக ஆகாயத்திலே வந்து மறைந்துவிடும். இருளிலே, காரிருள் சோர்ந்த இருளிலே, கொட்டும் மழையிலே கைவிளக்கு இல்லாமல் ஒருவர் நடந்து செல்லுகிறார். பாதையிலே என்ன இருக்கிறது என்பது கூட அவருக்கு தெரியவில்லை. திடீரென்று ஒரு மின்னல் ஒளி கீற்று வருகிறது. அந்த மின்னல் ஒளி கீற்றிலே முடிந்த வரையிலும் தன் கண் பார்வைக்கு எட்டிய தூரத்தில் இருக்கக்கூடியவற்றை எல்லாம் தெரிந்து கொண்டு பயணத்தை தொடர்கிறார். அடுத்த மின்னல் வரை காத்திருக்கிறார். இப்படி இரவிலே பயணப்படக்கூடியது உண்டு. இங்கே ரோமரிஷி சொல்லிய கருத்துக்களை பார்க்கும் போது யோக பயிற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒருவர் தனக்குள்ளே விடைகளை தேடி சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது மின்னல் கீற்றை போல ஒரு ஒளி கீற்றை போல ஒரு ஞானம் திடீரென்று தனக்குள்ளே உதயமாகும். அதை பின்பற்றி பயணிக்கும் போது அது யோக சாதன நுணுக்கத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். இந்த கருத்தை தான் இத்திருப்பாடலிலே ரோமரிஷி சொல்லுகிறார். தனக்குள்ளே அது தோற்றும், ஒரு மின்னல் கீற்று போல வந்து மறைந்துவிடும். அப்போது உனக்கு தேவையான ஞான தெளிவு என்பது ஏற்பட்டுவிடும். இப்படிப்பட்ட ஞான தெளிவு எனக்கு அவ்வப்போது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை முழுமையாக எனக்கு தா தாயே என்று ரோமரிஷி அன்னை பராசக்தியிடம் கேட்கிறார். புகட்டியே என்னை வளர்த்த அம்மா அம்மா, பொன் மேர்வில் இருந்த துறை பெண்ணே பெண்ணே, பகட்டியே பெண் இருப்போல் உலகத்தோரை பரிசளித்தாய் ரகசியம் போல் உயிரையெல்லாம், முகட்டின் எலி தனைப்பாயும் பூனை போலே முழித்திருந்து முக்கோண மத்தி உன்னை நகட்டியே தள்ள என்றால் என்னால் கூட நல்லதடா இடகலையை நசித்துப்பாரே. அன்னை பராசக்தியிடம் சொல்லுகிறார், நான் இந்த யோக பயிற்சியிலே உன்னை முழுமையாக நம்பி பயிற்சியிலே அமர்ந்திருக்கிறேன். பொன்மேரு என்று அழைக்கப்படக்கூடிய சிரசாகிய ஆகாயத்திலே மேருவாக இருக்கக்கூடிய நடுவாம் பாகத்திலே ஜீவனிடத்திலே நீ இருக்கிறாய். உன்னை அம்மா அம்மா என்று நான் அழைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் துரை பெண்ணை போல நீ என்னை சட்டை செய்யாமல் இருக்கிறாய். உன்னை தாய் என்று அழைக்கிறேனே, சேய் மீது உனக்கு இரக்கம் இல்லையா? எனக்கு ஞானத்தை முழுமையாக கொடுத்துவிடக் கூடாதா என்று கேட்கிறார். முகட்டின் மீதே இருக்கக்கூடிய ஒரு எலியை பிடிப்பதற்காக தாவி பாயக்கூடிய பூனையைப் போல நான் குருட்டாம்போக்கிலே பாய்ந்து கொண்டிருக்கிறேன். முகட்டுக்குள்ளே சிறிய பொந்திலே இருக்கக்கூடிய எலியை பெரிய உருவம் கொண்டிருக்கக்கூடிய பூனையால் நுழைந்து பிடித்துவிட முடியாது. இருந்தாலும் கூட இடை இரையை கவ்விவிட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அந்த பூனை வேகமாக முகட்டை நோக்கி பாய்கிறது. அதுபோல இருக்கக்கூடிய இடம் சின்ன இடமாக இருக்கிறது. அந்த இடத்திலே நீ உன்னை ஒளித்திருக்கிறாய். உன்னை எப்படியாவது பிடித்துவிட வேண்டும் என்பதற்காக முகட்டிலே பாய்ந்த பூனையைப் போல நான் பாய்ந்து கொண்டிருக்கிறேன். தோல்விக்கு மேல் தோல்வியை நான் சந்தித்துக் கொண்டே இருக்கிறேன். எனக்கு எப்போதுதான் ஞானம் கிடைக்கும்? முக்கோண மத்தியிலே இருந்து உன்னை சிந்திக்க வேண்டும் என்று குருமார்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்கிற முக்கோணத்திலே அமர்ந்திருந்து உன்னை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்தும் எனக்கு இன்னமும் ஞானம் கிடைக்கவில்லை. நான் என்னதான் செய்ய வேண்டும் தாயே என்று கேட்கிறார். அதற்கு அன்னை பராசக்தி சொல்லுகிறார், இடகலையை நசித்துப் பார் என்று சொல்லுகிறார். அதாவது சந்திரகலையை நசித்து விடு, சந்திரகலையை அழித்து விடு, அப்போது உனக்கு ஞானம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்.
என்ன இது, சந்திரகலையை நாசம் செய்ய வேண்டுமா? அப்படி என்றால் ஞானம் கிடைக்குமா? என்ன ஐயா, இதுவரையிலும் நீங்கள் சொல்லி வந்திருந்த அனைத்து பதிவுகளிலும் சந்திரகலையை உயர்த்தி அதை சூரியகலையிலே கலந்து ஞானத்தை பெற வேண்டும் என்று சொன்னீர்கள். இப்போது ரோமரிஷி சந்திரகலையை அழித்து விடு என்று சொல்லுகிறார். இதற்கு பொருள் என்ன என்று நீங்கள் கேட்கக்கூடும். நசித்து விடுதல், அழித்து விடுதல் என்றால் அதை சூரியகலையிலே கொண்டு போய் கலந்து விடுதல் என்பது பொருளாகிறது. சூரியகலைக்குள்ளே சந்திரகலை கலந்து இரண்டர கலந்து மறைந்து விட வேண்டும். அதாவது சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக இருந்த ஒன்று ஒன்றாக இணைந்து அது ஜீவசக்தியாகிய வாயு என்கிற ஒற்றை பெயராக மாற வேண்டும். இதுதான் இதற்கு பொருள். அதை விடுத்து சந்திரகலையை நாசம் செய்ய வேண்டும் என்று நாம் தவறுதலாக பொருள் கொண்டு விடக்கூடாது. நசித்துப்பார் என்று உரைத்த தாயே, உன்னை நம்பினவன் களைத்தேற வகையைச் சொல்லு. பசித்தவயர் எரியும் போது இடக்கை கீழாய் படுத்திருந்து சுழுமுனையை நீ பாரு பாரு. நசித்துவிடும் இடங்களைதான் ஏழு வாரம் நவமறிந்து தம்பிப்பாய் ஆதி நாளில் நிசக்கருவாம் இதைப்பார் உன் வசமே ஆவேன், நீ வா வா என்றழைக்க வருவேன் பாரே. அம்மா, நான் உன்னை சீக்கிரமாக வந்து அடைவதற்கு என்ன வழி, அதை எனக்கு சொல்லிக் கொடு என்று தன்னுடைய மனத்திடம் கேட்கிறார். அப்போது அவருக்கு ஒரு சூத்திரம் புரிபடுகிறது. சந்திரகலையை நாசம் செய்ய வேண்டும், சந்திரகலையை குறைக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரே, அதற்கு என்ன செய்வது? அன்னை இப்படி தனக்கு சொல்லி இருப்பதாக புரிந்து கொள்ளுகிறார். பசித்த வயிறோடு, அதாவது வெறும் வயிறோடு இடக்கை கீழாக இருக்கும்படியாக படுத்துக் கொண்டு விட்டால் சூரியகலை அதிகரிக்கும், சந்திரகலை குறைந்து போகும், இந்த இரண்டும் ஒன்றாக கலைந்துவிடும். அப்படி சேர்ந்து விட்டால், ஒன்றாக இணைந்து விட்டால், அப்போது ஏழு வார காலத்திற்கு இந்த பயிற்சியை செய்யும் போது சந்திரகலை இல்லாத ஆகிவிட்டது, மனம் இல்லாத ஆகிவிட்டது, அப்போது எனக்கு ஞானம் கிடைத்தது என்பதாக ரோமரிஷி சொல்லுகிறார். சந்திரகலை சூரியகலை எது எதிரே இணைந்தாலும் என் இந்த இரண்டுமே ஒன்றாக இணைந்த போது சந்திரகலை சூரியகலையின் சேர்க்கையின் காரணமாக ஞானம் சித்திக்கும். இதுதான் அடிப்படை சூத்திரம். நீங்கள் சூரியனை உயர்த்துங்கள், சந்திரனை உயர்த்துங்கள், எதை வேண்டுமானாலும் உயர்த்திக் கொள்ளுங்கள், இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக கலக்க வேண்டும். அதற்கு ஏதாவது ஒரு சூத்திரத்தை கண்டுபிடித்து அந்த சூத்திரத்தின்படி நீங்கள் இந்த இரண்டையும் இரண்டாக இருக்கக்கூடியதை ஒன்றாக இணைக்க பழகுங்கள் என்று ரோமரிஷி சொல்லுகிறார். இவர் ஒரு சூத்திரத்தை கண்டுபிடித்திருக்கிறார். இடது பக்கமாக ஒரு கழித்து படுத்து வெறும் வயிறாக எந்த உணவும் உண்ணாமல் நீ சுவாசத்தை உற்று நோக்கி கொண்டிருந்தால் சந்திரகலை நசித்து போகும், சூரியகலை உயர்ந்து போகும் என்று குறிப்பிடுகிறார். ரோமரிஷி வாழ்ந்திருந்த காலத்திற்கு இது பொருத்தமாக இருந்திருக்கலாம். அவருடைய உடலமைப்பு, அவர் வாழ்ந்திருந்த சூழல், அவருடைய உணவு முறை, அன்றைக்கு இருந்த காற்றின் இயக்கம், அன்றைக்கு இருந்த தண்ணீரின் தனித்தத்துவம், இவையெல்லாம் காரணமாக இருந்திருக்கலாம். இதையெல்லாம் ஒருவர் சொல்லி இருந்தார் என்பதற்காக அப்படியே நாம் பயன்படுத்திவிடக் கூடாது. நம்முடைய உடல் வாக்கு என்ன, நாம் வாழ்ந்திருக்கும் சூழல் என்ன, நாம் இருக்கும் வெப்பநிலை என்ன, அப்போது வெப்பத்தை மேலும் அதிகரிக்கக்கூடிய சூரியகலையை பயன்படுத்தினால் நம் உடல் தாங்குமா, இவற்றையெல்லாம் சுய பரிசோதனை செய்து பார்த்து தனக்குத்தானே ஆராய்ந்து பார்த்து எந்த ஒன்றையும் முடிவெடுக்க வேண்டும். நூலிலே ஒருவர் சொல்லியிருக்கிறார் என்பதற்காக அதை அப்படியே கடைபிடிக்க முயன்று விடக்கூடாது. அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய உடலுக்கு எது சரியாக வருகிறதோ அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.